ஒரு நாட்டை அரசன் ஒருவன் சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். அந்த அரசரின் மனதிற்குள் வெகு நாட்களாக தீர்க்க முடியாத ஒரு பெரும் துயரம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த துயரத்திற்கான பரிகாரத்தை பலரிடம் கேட்டும் எந்த பிரயோஜனமும் அரசனுக்கு கிடைக்கவில்லை. ஒரு நாள் காட்டிற்குள் வேட்டையாட சென்ற அரசன் பாதை மாறி அந்த காட்டிற்குள் இருந்த ஒரு குடிசையை அடைந்தான். அந்த குடிசையில் துறவி ஒருவர் வசித்து வருவதை பார்த்ததும் அரசன் தன் மனதிற்குள் இருக்கும் சந்தேகத்தை கேட்க நினைத்தான். குருவே, நான் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்லும் விதமாக எந்த குறையும் இல்லை. ஆனாலும் என் மனதில் ஏதோ ஒரு குறை இருப்பதைப் போலவே தோன்றுகிறது. அதன் காரணமாக என்னால் மன நிம்மதியோடு இருக்க முடியவில்லை. மனம் முழுவதும் குழப்பம் சூழ்ந்து என்னை வாட்டி வதைக்கிறது. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்புமே எஞ்சி நிற்கிறது. இதற்கு என்ன காரணம்? அந்த காரணத்திற்கான பதிலை நீங்கள்தான் கூற வேண்டும் என்று அரசன் முறையிட்டான். அரசனை கொஞ்சம் நேரம் கூர்மையாக உற்று பார்த்த துறவி, அரசனே, இதற்கான விடையை நீ அனுபவத்தின் மூலமாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். நான் எவ்வளவு அறிவுரை கூறினாலும் அது எதுவும் உன் மனதில் இருக்கும் குழப்பத்திற்கான சரியான பதிலை தராது. என்னுடன் வா என்று பாதை மாறி வந்த அரசரை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். அரசே, இப்போது ஒரு துணிப்பையில் 99 பொற்காசுகளை போட்டு அதை நன்றாக கட்டுங்கள். பிறகு அந்த பையின் மீது, இந்த பையில் 100 பொற்காசுகள் உள்ளன, இந்த பொற்காசுகள் அனைத்தும் உங்களுக்கே என்று எழுதுங்கள் என்று துறவி கூற அரசனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. அரசே, இந்த பையை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் சென்று யார் வீட்டின் முன்பு வைக்க விரும்புகிறீர்களோ அவர்களின் வீட்டு முன்பு வைத்துவிட்டு அங்கு நடப்பதை மட்டும் வேடிக்கை பாருங்கள். உங்கள் மனக்குழப்பத்திற்கும் வாழ்க்கையில் உள்ள சலிப்பு மற்றும் வெறுப்புக்கான காரணம் புரிந்துவிடும் என்று துறவி கூறினார். அந்த பொற்காசுகள் நிறைந்த பையை எடுத்துக்கொண்ட அரசர், இதை யாருடைய வீட்டின் முன்னால் வைப்பது என்று யோசித்தான். அப்போது அவனுக்கு தன்னுடைய அரண்மனையின் நுழைவாயிலில் இருக்கும் காப்பாளன் ஒருவன் நினைவுக்கு வந்தான். அவனது குடும்பம் பெரியது, அதனால் கொஞ்சம் வறுமையில்தான் இருக்கிறான். அவனுக்கு இந்த பொற்காசுகள் பயன்படட்டுமே என்று அவனுடைய வீட்டின் முன் பொற்காசுகளை வைக்க முடிவெடுத்தான். துறவி சொன்னதைப் போலவே ஒரு பையின் மேல் இந்த 100 பொற்காசுகள் உங்களுக்கான பரிசு என்று எழுதி அதற்குள் 99 பொற்காசுகள் மட்டுமே இருக்கும் அந்த பையை குறிப்பிட்ட அந்த சேவகனின் வீட்டின் முன்பாக வைத்து விட்டான். பின்பு மறைந்திருந்து அங்கு நடப்பதை கவனிக்க தொடங்கினான். அது இரவு நேரம். சேவகனின் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். அவன் குடியிருக்கும் வீதியில் அனைவரும் உறங்கிவிட்டனர். அந்த வீதியில் எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. வீட்டிற்கு வந்த சேவகனின் கண்களில் வாசலில் கிடந்த பொற்காசுகள் நிறைந்த அந்த பை தென்பட்டது. அதன் மேலே எழுதப்பட்டிருந்த வாசகத்தை படித்தவுடன் களைப்பு நீங்கி முகம் மலர்ச்சியானது. பணப்பையை பிரித்து எண்ணி பார்த்தான். ஒரு பொற்காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் அந்த ஒரு பொற்காசும் பக்கத்தில் இந்த வழியில்தான் எங்காவது விழுந்திருக்க வேண்டும் என்று அந்த சேவகன் நினைத்தான். உடனடியாக தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை அழைத்து விவரத்தை சொல்லி வழி நெடுகிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். குடும்பத்தினர் அனைவரும் தேடி தேடி இரவு முழுவதும் அலைந்ததுதான் மிச்சம். பொழுதும் விடிந்து விட்டது. ஆனாலும் அவர்களின் தேடல் முடியவில்லை. இரவு பொற்காசு இருந்த பையை பார்த்தபோது சேவகனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்து அது இப்போது கோபமாக மாறியிருந்தது. மனம் முழுவதும் விரக்தி அடைந்தவனாக காணப்பட்டான். நடந்ததையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மன்னனுக்கு இப்போது எல்லாம் புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையே தன் கைப்பிடிக்குள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவன் மனிதர்களாகிய நமக்கு எது தேவை என்று சரியாக கொடுத்து அனுப்பியிருக்கிறான். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதையே நினைத்து வாடி வதங்கி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். கிடைக்காத ஒரே ஒரு பாக்கியத்திற்காக கிடைத்த பாக்கியங்களை அனுபவிக்காமல் வீணடித்துக் கொண்டு வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மை புரிந்த மறுநொடியே மன்னனின் மனதில் இருந்த குழப்பம் நீங்கியது. வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. அவன் தன்னிடம் உள்ள குறைகளை மறந்து நிறைகளை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டான். இங்கு நம்மில் பலரும் அந்த காப்பாளனை போலத்தான் இல்லாததை நினைத்துக் கொண்டு இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறோம். உங்களுக்கு எது எப்போது எப்படி கிடைக்க வேண்டும் என்ற முடிவு இறைவன் கையில் தான் இருக்கிறது. எனவே இல்லாததை நினைத்து புலம்பாமல் இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியாக இருங்கள். அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மனநிறைவுடன் வாழ துணையாக நிற்கும்.